அத்தியாயம் ஒன்று. ராஜயோகம். ராஜயோகம் என்பது தன்னை அல்லது கடவுளை உணர பெரும் ரிஷிகள் மற்றும் மகான்களால் பின்பற்றப்பட்ட பழமையான வழிமுறை அல்லது விஞ்ஞானம் ஆகும். அத்தியாயம் ஒன்று. ராஜயோகம். ராஜயோகம் என்பது தன்னை அல்லது கடவுளை உணர பெரும் ரிஷிகள் மற்றும் மகான்களால் பின்பற்றப்பட்ட பழமையான வழிமுறை அல்லது விஞ்ஞானம் ஆகும். இராமாயண காலத்திற்கு வெகுகாலம் முன்னரே ராஜயோகம் இந்தியாவில் புழக்கத்தில் இருந்தது. சூரிய வம்சத்தைச் சேர்ந்த தசரத மகாராஜாவிற்கு எழுபத்தி இரண்டு தலைமுறைகளுக்கு முன் வாழ்ந்த ஒரு பெரும் ரிஷியால் இது முதலில் அறிமுகப்படுத்தப்பட்டது. வாழ்வின் பிரச்சினைகளை சுலபமாக தீர்க்கவல்ல ஆன்ம விடுதலைக்கான ஓர் உண்மையான மார்க்கத்தை கண்டுபிடிக்கும் ஆராய்ச்சியில் அவர் தன் பெரும்பாலான நேரத்தை செலவிட்டார். இப்புத்தகத்தில் வர்ணிக்கப்பட்டிருக்கும் மைய மண்டலத்தில் அவர் நீந்திக் கொண்டிருந்தார். பெரும்பாலும் அந்த மையத்துடனேயே ஒன்றியிருந்த அந்த ரிஷியின் நிலை இயற்கையின் தேவைக்கு ஏற்ப தற்போது மாற்றத்திற்காக இயங்கிக் கொண்டிருக்கும் மகாபுருஷரின் நிலையை ஒத்திருந்தது. அப்பெரும் ரிஷியானவர் இவ்விஷயத்தைப் பற்றி வெகுகாலம் சிந்தித்த பின் இறுதியில் ராஜயோகம் என்று அழைக்கப்படும் ஒரு வழிமுறையை கண்டுபிடித்தார். மையத்துடன் ஒன்றியிருந்த அவர் உலகம் எவ்வாறு உருவாயிற்று அல்லது எந்த சக்தியால் அது இயக்கப்படுகிறது ஆகிய உண்மைகளை கண்டறிந்தார். மையத்திற்கு கீழே ஏற்பட்ட ஏதோ ஒரு சக்தியின் சிறு சலனம் அல்லது அசைவே தற்போதைய உலகை உருவாக்கியது என்று அவர் கண்டுபிடித்தார். அந்த எண்ண அசைவே உபாதான காரணம் அல்லது க்ஷோப் எனப்படுகிறது. இறுதியில் மனிதனின் எண்ண சக்திக்கு இணையான அல்லது அதை ஒத்திருக்கும் ஒரு சக்தியின் விளைவுதான் இந்த க்ஷோப் முதற் சலனம் என்ற முடிவிற்கு அவர் வந்தார். ஆகவே இதுபோன்ற விளைவுகளை எண்ணத்தால் கொண்டு வர இயலும் என்பதையும் எண்ணத்தின் சக்தியானது எல்லையற்றது என்பதையும் ஊகித்து அறிந்தார். பின்பு மனிதனுக்குள் இறங்கிய எண்ண சக்தியை பிரயோகித்து அதை அடிப்படையாக கொண்டு அவர் பயிற்சியை ஆரம்பித்தார். யோக முறைகளின் அரசனான ராஜயோகத்தின் அடிப்படை அதுதான். நம்முள் அரசனாக விளங்கும் எண்ணம்தான் வளர்ச்சியடைந்து முடிவாக நமது லட்சியத்திற்கு நம்மை இட்டுச் செல்கின்றது. ஒவ்வொரு மகானும் தங்களது அனுபவ ஞானத்திற்கு ஏற்ப இதை செம்மைப்படுத்தி இதை மேலும் வளர்ச்சியடையச் செய்திருக்கிறார்கள்.
இறுதியில் எண்ணம் சத்திய நிலையாக உருப்பெற்று தன் சுயரூபத்தில் தோற்றமளிக்கின்றது எனலாம். ஞானக்கண் பெற்றிருப்பவர்களால் இவை அனைத்தையும் சரிபார்க்க இயலும். இந்த விஞ்ஞானத்தின் பயிற்சி முறைகள் வெவ்வேறு வகையாக இருக்கக்கூடும். ஆயினும் அடிப்படை கொள்கை ஒன்றுதான். இந்த சக்தி அல்லது விசையின் மூலமாக நாம் கடவுளுடன் ஒரு தொடர்பை ஏற்படுத்திக் கொள்கிறோம். காலத்தின் தேவைக்கு ஏற்ப வளர்ச்சியுற அவ்வப்போது பெரும் மகான்கள் இதை செம்மைப்படுத்தி உள்ளனர். யோக தத்துவத்தை விரிவாக விளக்கி விரிவுரைகள் பல எழுதப்பட்டுள்ளன. ஆனால் மனிதன் தன் அகப்பார்வை திறனை வளர்த்து கொள்வதே இதிலுள்ள அடிப்படை விஷயமாகும். அப்போது விஷயங்கள் தங்களது உண்மையான ரூபத்தில் தோன்றுகின்றன. யாரொருவர் இந்த நுண்ணிய பாதையில் மென்மேலும் ஆழ்ந்து சென்று கிட்டத்தட்ட உச்சக்கட்ட நிலையை எய்துகிறார்களோ அவருக்கு விஷயங்களின் ரகசியம் வெளிப்படுத்தப்படுகின்றது. பொதுவாக தத்துவ ஞானிகள் விஷயங்களின் உள் ஆழத்திற்குள் அகப்பார்வையால் அல்லாமல் பகுத்தறிவு மூலம் செல்ல முயற்சிக்கிறார்கள். பகுத்தறிவு அதற்கே உரிய விதத்தில் தவறானதாகவும் நம்மை ஏமாற்றுவதாகவும் இருக்கக்கூடும். ஆனால் தேவையற்ற சாதனமான பகுத்தறிவை விலக்கி அகப்பார்வையால் ஒரு விஷயத்தை நோக்கினால் தவறோ குறையோ இன்றி அது தனது சுய உருவில் காட்சியளிக்கும். விஷயத்தை படிப்படியாக விவரிக்க இயலாத வண்ணம் கால ஓட்டத்தில் நிறைய மாற்றங்கள் நிகழ்ந்துள்ளன. நினைவிற்கு எட்டாத காலத்திலிருந்து உலகம் இருந்து வருகிறது. சிருஷ்டி காலத்தை நிர்ணயிக்க சிலர் முயன்றிருந்தும் சரியான காலத்தை நிர்ணயிக்க யாராலும் இயலவில்லை. தன்னைச் சுற்றியும் ஒன்றை ஒன்று சுற்றியும் சுழற்சிகள் நடைபெற்று கொண்டே இருக்கின்றன. அவற்றின் செயல்கள் பெருகிக் கொண்டே இருக்கின்றன. விஷயங்களை அறிந்து கொள்ள அனைத்திற்கும் அப்பால் சென்றுதான் நாம் எப்போதும் முயற்சிக்க வேண்டும். விஷயங்களை துல்லியமாக அறிய முயலும் தத்துவ ஞானிகளுக்கு இது முக்கியமான குறிப்பாகும். பொதுவாக தத்துவ ஞானிகள் வாழ்க்கையில் பயிற்சி முறையை மேற்கொள்வதற்கு முன்பே விஷயங்களை அறிய முயற்சி செய்துள்ளனர். மேலை நாட்டு தத்துவ ஞானிகளிடம் பொதுவாக இதை காணலாம். தத்துவ ஞானியாக இருப்பதாலேயே ஒருவர் மாசற்றவர் என்றோ உயர்ந்தவர் என்றோ உறுதியாக கூற முடியாது என்பேன்.
ஆனால் வாழ்க்கையில் அனுபவபூர்வமாக அவர் விஷயங்களை கண்டறிந்து இருந்தால் அங்கு மாசு அல்லது தாழ்விற்கு இடமே இல்லை. பொதுவாக இந்தியாவில் வாழ்ந்த மகான்கள் முதலில் அனுபவபூர்வமான வாழ்க்கையை மேற்கொண்டே தத்துவத்தை அறிய முயற்சி செய்திருக்கிறார்கள். தத்துவம் விதித்துள்ளபடியோ அல்லது அது எதிர்பார்க்கும் அளவிற்கோ அவர்கள் முன்னேறாமலும் இருந்திருக்கலாம். தங்களது முன்னேற்றத்திற்கு ஏற்ப படைப்பின் ரகசியங்களை வெளிப்படுத்துவதற்கு தங்களால் இயன்ற அளவு அவர்கள் முயற்சித்திருக்கிறார்கள். வெவ்வேறு கருத்து நயங்களில் உதித்த ஆறு வகையான தத்துவ சித்தாந்தங்களே அவற்றின் விளைவாகும். நமது அபியாசம் அல்லது பயிற்சி முடிந்த பிறகுதான் நாம் விஷயங்களைப் பற்றிய விளக்கங்கள் கொடுக்க முயற்சிக்க வேண்டும். சுருங்கச் சொன்னால், முடிச்சுக்கள் தாமாகவே திறக்கப்பட ஆரம்பிக்கும்போதுதான் விஷயங்களைப் பற்றி புரிந்து கொள்ள நாம் முயல வேண்டும். நான் பின்னர் கூறியிருக்கும் மைய மண்டலத்தின் காட்சி அதுவாகும். அப்பகுதியிலிருந்து நமது கருத்திற்கு வரும் அனைத்துமே தவறுக்கு இடமின்றி சரியாகவே இருக்கும்.